அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் தோல்விக்கான காரணம் என்ன? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நிறைவு பெற்றது. தேர்தல் முடிவு ஜூன் மாதம் நான்காம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் அதிகபட்சமாக இருநூத்தி நாற்பது இடங்களை கைப்பற்றி இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான என்டிஏ கூட்டணி இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டு இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றி உள்ளது. காங்கிரஸ் கட்சி மட்டும் தனித்து தொண்ணூத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் நான்கு முனை போட்டி நிலவியது. தமிழகத்தில் திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட்டது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெறவில்லை. இறுதி வரை பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட போது திடீரென பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் சேர்ந்துவிட்டது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழக கட்சிகள் மட்டுமே இடம்பெற்று இருந்தது. எனவே தேமுதிகவிற்கு ஐந்து இடங்களையும் புதிய தமிழகம், எஸ்டிபிஐ கட்சிகளுக்கு தலா ஒரு இடங்களையும் ஒதுக்கி முப்பத்தி மூன்று இடங்களில் அதிமுக போட்டியிட்டது. இந்த தேர்தலில் அதிமுக இருபது புள்ளி நாற்பத்தேழு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை ஒப்பிடும் பொழுது இது அதிகமாகவே உள்ளது. அதே சமயத்தில் இந்த முறை அதிமுகவானது பத்து இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதிமுக தமிழகத்தில் பிரதான எதிர்க்கட்சியாகும். இருப்பினும் கூட பத்து இடங்களில் அதிமுக இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டதோடு மட்டும் அல்லாமல் ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்தும் உள்ளது. இது அதிமுக தொண்டர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அதிமுக தலைமைக்குள் உட்கட்சி குழப்பம் நீடித்து வருகிறது. அதிமுக ஒரு மிகப்பெரிய இயக்கம். இந்த இயக்கம் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டு எம்ஜிஆர் இறக்கும் வரையில் ஆட்சியில் இருந்த ஒரு இயக்கம். அதன் பின்பு ஜெயலலிதா அவர்களால் தொடர்ந்து சிறப்பாக நடத்தப்பட்ட இயக்கம். அதிமுக திமுகவை விட வலிமையாக இருந்த ஒரு காலம் உள்ளது. தற்சமயம் ஜெயலலிதா அவர்களினுடைய இறப்பிற்கு பின்பு அதிமுக பல அணிகளாக சிதறுண்டு விட்டன. குறிப்பாக சசிகலா நேரடி அரசியலில் ஈடுபடவில்லை என்றாலும் கூட அவருக்கென்று ஒரு ஆதரவு வட்டம் உள்ளது. டிடிவி தினகரன் அமமுக என்ற கட்சியை தொடங்கி தனித்து செயல்பட்டு வருகிறார். சமீபத்தில் ஓபிஎஸ் அவர்களும் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அவரும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற அமைப்பை நிறுவி ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். இப்படி அதிமுக தனித்து பல அணிகளாக செயல்படுவது அதிமுக என்ற பேரியக்கத்திற்கு மிகப்பெரிய அடியாக அமைந்துள்ளது. ஓபிஎஸ் ஆலும் வெற்றி பெற முடியவில்லை, இபிஎஸ் ஆலும் வெற்றி பெற முடியவில்லை என்றே அதிமுக தொண்டர்கள் கருதுகிறார்கள். உண்மையை கூற வேண்டும் என்றால் இபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்கு தலைமை ஏற்றதிலிருந்து தொடர்ந்து அதிமுக தோல்விகளையே சந்தித்து வருகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு அடுத்து நடைபெற்ற இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல், அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், அதன் பின்பு நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வி முகத்திலேயே உள்ளது. இதற்கு காரணம் அதிமுகவிற்கு சரியான தலைமை இல்லை என்றே கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் இரட்டை தலைமை விவகாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. இதனால் ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கி தானே அதிமுகவினுடைய தலைவர் என்று சொல்லும் அளவிற்கு பொதுச் செயலாளர் பதவியை பிடித்தார் எடப்பாடி பழனிச்சாமி. இந்த தேர்தலில் கூட்டணி அமைப்பதாக இருந்தாலும் சரி, வேட்பாளர்களை தேர்வு செய்ததாக இருந்தாலும் சரி, அனைத்து முடிவுகளையும் அவரே தன்னிச்சையாக எடுத்ததாக கூறப்பட்டது. கூட்டணி முடிவை எடுக்கும் பொழுதே தங்கமணி, வேலுமணி போன்ற மூத்த முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கூறியதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வேண்டாம் என்று கூறிவிட்டு பிடிவாதமாக இறுதி வரை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காமல் விட்டுவிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருந்தால் பத்திலிருந்து பதினைந்து தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றி இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுக வலிமையாக உள்ள பத்து தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற தோல்விக்கு முக்கியமான காரணமாக கூறப்படுவது அதிமுக சரியான கூட்டணியை அமைக்காததே என்று சொல்லப்பட்டு வருகிறது. திமுகவின் மீது விமர்சனங்கள் பல குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் திமுக வலிமையான கூட்டணியை அமைத்ததால் தான் அக்கட்சி நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளை கைப்பற்றியது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, வேட்பாளர் தேர்விலும் சரி எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சொதப்பலையே மேற்கொண்டார் என்று கூறப்படுகிறது. தென் சென்னை தொகுதி வேட்பாளர் ஜெயவர்தனன், கள்ளக்குறிச்சி தொகுதி வேட்பாளர் குமரகுரு என்ற இரு வேட்பாளர்களை தவிர மற்ற அனைவரும் புதுமுகங்கள். இவர்களை பலருக்கு தெரியவே தெரியாது என்ற நிலையிலேயே இருந்தார்கள். இப்படித்தான் அதிமுக தலைவரான எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வேட்பாளர்களையும் தேர்வு செய்தார். இதுவும் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எடப்பாடி அவர்கள் தனது தலைமையில் அதிமுகவை வளர்க்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அதிமுகவை வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்று பல தொண்டர்கள் தொடர்ந்து புலம்பி வருவதாக அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்தவர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.